ஒன்று. கருவனூர் ஏவிகே கரை முருகன் தீராவே சார்பாக ஐநூத்தி ஒன்று.
பெண்களின் குரலை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக
திரும்ப பார்ப்பா.
அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசா நெருங்கி விட்டதா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமாக விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டதா? சொன்ன பிறகு Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி பிரகாஷ் நினைவாக கருவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது காலை.
அந்த காலையை ரத்திக்கிறோம் ஏறுகிறோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் கருத்தாம்பட்டி கவின் சார்பாக தேனூர் கட்டப்புலி கருப்பணங்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில வருகின்ற வெல்வதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
வானத்தில் வானவில்லை வடமாக பிணைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் விரித்து
உறவினர்கள் ஊக்க குரல் கேட்டு வாடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனை வாளுக்கு ஈடாகும் காலேறா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து
சொல்லி வீட்டாலும் சொந்த மண் வீரம் தீரார் என்பதற்கு இணங்க
கருவனூர் மண்ணுலா எங்க ஊரு
பாரகருப்பு சாமி அருளாடு இப்பாரு திருத்தேரு.
எழுச்சி தமிழத்தை திருமாவளவன் ஆட்சியால் ஆடுகிறார் திருத்தேரி.
அதை கண்டு அசந்தோடு இருக்கிறாரு பக்கத்து ஊரு.
திரண்டு மிக்க மக்கள் மத்தியில் திடீர் கண்ட காளையா,
புகழ் கொண்ட ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனால் யாரும் அழகே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
என்றொரு புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு விரல மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி இந்த உச்சி வெயிலில் உன் தாகத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே தீரம் ஆடுகின்ற ஐயா
காலேறியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாவில்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காலை அந்த காலையில் எழுதுவதற்காக ஊமச்சிகுளம் செல்லாய் ஐயா துறையுடன் கஜா பிரதர்ஸ் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியஸ் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலர் முத்தமிழ் முருகன் அவர்கள் ஜெட்டி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டி கவி சார்பாக
தேவர் கட்டப்பை கருப்பணம் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவனூர் ஏவிகே கலை முருகன் வீணா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மாவீரன் அண்ணன் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக கருவனூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு.
ஒன்பது கல்லூரி மாணவர்களா? இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி காவல்துறை பிச்சை முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
என்ற களத்தில் போராட்டம் இல்லாத போராடி பெறுவதுதான் வெற்றி. பண்ணையில் கொடுத்தேறி வந்த காளையா?
இல்லை தடுத்துறங்கி வந்த வீரர்களா?
இல்லை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டூரன் வேலியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரலிட்டால் காலையும் சுடராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் காலையை முடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏ அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு நினைவாக ஆர் எஸ் சிப்பாய் படைத்தவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சிப்பாய் படைத்தவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, போராம்பட்டி காவல்துறை பிச்சைமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை தலைவர் அண்ணா இரண்டாவது காயப்பட்டது ஒரு ஆள். தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை தலைவர் மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கருவனர் பழனி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கருவனர் ஏவிகே கலை முருகன் தீராவல் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எந்திரிச்சு
உங்களது கர ஓசை ஆக்க நன்றியா.
வீரர்களை ஊக்கம் மருந்து. சப்ஸ்டிடியூட் உட்காருங்க, சப்ஸ்டிடியூட் உட்காருங்க.
அப்படி சப்ஜெக்ட் ஆரம்பம் சொல்லியிருக்கேன். உங்களோட வெற்றியை தோல்வி வெளியில போய் கொண்டாடுங்க.
சட்டா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பெருமைய நாயகனா, உற்சாகப்படுத்துங்க.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டிட வேலையா, உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குரலிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்த நாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குரலை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்தி என்று பார்ப்போம்.
அண்ணே, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது டீம். விளையாண்டு போது உட்கார முடியாது.
திமுக மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் நேரு பாண்டியன் அவர்களை கருவூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
சப்ஸ்டிடியூட் எந்திரிங்க, சப்ஸ்டிடியூட் உட்காருங்க, சப்ஸ்டிடியூட் உட்காருங்க.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
அண்ணன் நேரு பாண்டியன் அவர்களை கருவூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றிய மதுரை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சேர்மன் பாபு வீர ராகவன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாவிரிப்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஓமச்சி முதல் செல்லாரி ஐயனார் துணையுடன் கஜா பிரதர்ஸ் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரிவாசல் வந்திருக்காங்க.
சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் முத்துகிருஷ்ணன் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். சத்திரப்பட்டி பிரேமானந்தர் அவர்களை கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் முத்துகிருஷ்ணன் மற்றும் பிரேமானந்த் அவர்களை கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டிடமேனியா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து வாப்பா.
லாஸ்ட் கடைசி
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி பிரகாஷ் நினைவாக கருவன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரது ஜெட்டு காலை.
அந்த காலை அடக்கிய
மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை செயலாளர் அண்ணன் அவர்களை
மதுரை மாவட்டம் தனித்தாம்பட்டி கோவில் சார்பாக தேர்வு
வருக வருக என வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ஓலையன் அவர்களை கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
கட்டப்புலி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் பொதுமுசா தனசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை எட்டி பறிப்பதற்கு
ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா? ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாறுத்தி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சில் விரட்டார் நெஞ்சுக்கு மனம் அழைக்கின்றது.
கருவனூரிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா, பலவிழி உருட்டலா,
இறுதியில் ஆட்டமா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
கால விட்டு ரசிப்பது Jallikattu.
இல்லை யாரை விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திமுக கிளை செயலர் முத்தமிழ் முருகன் அவர்கள் செட்டி காலை.
அந்த காலை அடக்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகர தவிட்டாம்பட்டி கவின் சார்பாக தேவூர் கட்டப்புலி கருப்பணங்கள் வீரர்கள் துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா,
கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் ஒன்பது இளைஞர்களா,
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகள் கொண்ட வீரர் ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பள்ளவீரர்கள் உருட்டலா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது இரு கொம்புகளா?
நாளைய வரலாறு பதினெட்டு கைகள் கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கர்வ நூலிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மதுரை மேற்கொன்றியத்தின் செயலாளர் அண்ணன் தமிழாளன் அவர்களை கருவனூர் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். மதுரை மேற்கொன்றியத்தின் செயலாளர் அண்ணன் தமிழாளன் அவர்களை கருவனூர் முகாம் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
ஊராட்சி மன்ற தலைவர் மூன்று மாநிலங்கள் மேற்பாண்டியன் அவர்களே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆற்றிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாவில்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்வதற்காக ஓமச்சிகுளம் செல்லாரி ஐயனார் கோயிலை கஜாபுரம் சாயப்படுகிறது.
லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
மதுரை மாவட்டம் கருவனூர் கிளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தேவர் கட்டப்புலிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை எட்டி பறிப்பதற்கு ஒன்பது வீரர்களா,
ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உழவிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
நாவி நாவில்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காளை.
அந்த காலையை அடை எதிர்கொள்வதற்காக
ஓமச்சிகுளம் செல்லாய் ஐயனார் துறையிடம் கஜாபுர சலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு அப்ப இண்டிவிஜுவலாக கவனமாக விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வருவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி பிரகாஷ் நினைவாக கருவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவரின் செட்டி காலை.
அந்த காலை அடக்கிய வீரோட ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டி கவின் சார்பாக தேவர் கட்டப்புலி கருப்பாங்குடி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
நாட்டிய மதுரை மாவட்டம் மணி பிரகாஷ் நினைவாக கருவனூர் திமுக கிளை செயலாளர் முத்தமிழ் முருகன் அவர்கள் செட்டி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணாதீங்க, ஆரவாரம் பண்ணக்கூடாது.